வணக்கம். கடவுள் சிலை இல்லாத கோவில், வழிபடும் மக்கள் ஆச்சரியம். எல்லாரும் டைட்டிலை பார்த்துட்டு என்ன கடவுள் சிலை இல்லாத கோவிலா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. அது உண்மைதான். கடவுள் சிலையே இல்லாமல் வழிபட்டுட்டு வர்றாங்க. அம்பாடத்து மாளிகா திருக்கோவில். அதாவது இது எங்கே இருக்குன்னா மஞ்சப்புரா அம்பாடத்து மாளிகா திருக்கோவில் என்று இக்கோவில் அழைக்கப்படுகிறது. இது வந்து ஐயப்பன் என்றாலே பத்மாசன நிலையில் அமர்ந்த சிலை தான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் மிகவும் சிறப்பான ஒன்று. ஆனால் இங்கே மஞ்சப்புரா அம்பாடத்து மாளிகா என்ற திருக்கோவில் சிலையே இல்லாமல் இருக்கிறது. கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் காலடி என்ற இடத்தின் அருகே மஞ்சப்புரா என்ற கிராமம் உள்ளது. இங்கு அம்பாடத்து மாளிகை ஐயப்பன் கோவில் இருக்கிறது. இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், தீராத நோய் தீரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் இந்த ஆலய வழிபாட்டால் விலகுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த ஆலயத்தில் என்ன முக்கியமான சிறப்பு என்னென்னா, இந்த ஆலயத்தில் ஐயப்பனுக்கு சிலை எதுவும் இல்லை. வெள்ளி முத்திரையுடையனான தடி, திருநீற்று பை, ஒரு கல் ஆகியவற்றையே ஐயப்பனாக நினைத்து வழிபட்டு வருகின்றனர். இங்கே மாளிகைபுரத்து அம்மனுக்கும் சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் பக்தர்கள் வழிபாட்டுக்காக தினமும் திறக்கப்படுவதில்லை. சபரிமலை வழிபாட்டுக்கான நிகழ்ச்சி நிரலின்படியே ஆலயம் திறக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் முதல் ஐந்து நாட்களிலும், கார்த்திகை மாதம் முதல் நாளில் தொடங்கி நாற்பத்தி ஓரு நாட்கள் வரை நடைபெறும் மண்டல பூஜை நாட்களிலும் ஐயப்பன் தோற்றம் பெற்ற நாளாக கருதப்படும். பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் நாளிலும் ஆலயம் திறந்திருக்கும். அந்த நாட்களில் காலை ஐந்து மணி முதல் பகல் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் ஆலய தரிசனம் செய்யலாம். சபரிமலை வழிபாடு காலங்களிலும் மட்டுமே ஆலயம் திறக்கப்பட்டாலும் இங்கு பெண்கள் வழிபாட்டிற்காக அனுமதிக்கப்படுகின்றனர்.